ನಾನು ಹೇಳಿ ಹೇಗೆ ಹೇಳ್ತಾಳೆ ಆಂ ದೂಳ್ಕೂಸ್ ಹತ್ರ ಹೋಗಿದ್ವಿ ನಾನು ಈ ಮನೆಗೆ ಅಯ್ಯೋ ಒಳ್ಳೆ ಕತೆ ಆಯಿತು ಹಾಂ ಹತ್ತು ಲೋ ಇಪ್ಪತ್ತು ಅಲ್ಲ ನನ್ನ ನೆಕ್ಲೇಸು ಹೆಂಗೂ ದೊಡ್ಡದು ಚುಜ್ದ ಇರ್ತೈತಿ ಅಂತ ತೆಗ್ದಿಕ್ಕಿದಿನಲ್ಲ ಅದನ್ನು ಮಾರಾಕ್ಬಿಟ್ಟು ಇಲ್ಲೇ ಯಾರ ಕಣ ಭೇಟಿ ದುಡ್ಡು ಕೊಟ್ಟರೆ ಅಣ್ಣ ಹಂಗೂ ಮಾಡ್ಬೋದಾ ಮಾವನು ನಿನ್ನ ಹತ್ರ ಇಕ್ಕಮ್ಮ ಅಂತ ಹೇಳಿದ್ನ ಹಾಂ ಹಂಗಾನ ಮಾಡ್ತೀನಿ ತಡಿ ಪ್ಯಾಟೆಗೆ ಹೋಗ್ಬೋದು ಹೆಂಗೆ ಇವ್ರು ನೂರು ಪ್ರಶ್ನೆಗಳು ಕೇಳ್ತಾರೆ ಎತ್ತೊತ ಇದಿ ಎತ್ತೊತೈದಿ ಅಂತ ಏನು ಹೇಳೋದು ಹಾಂ ಏನು ಮಾಡೋದು ಇವಾಗ ಹ್ಞೂ ಮನೆ ಬ್ಯಾಸ್ಗೆ ಹೋಗೋಕ್ಕಾಗಲ್ಲ ಏನೇನೋ ಮಾಡಿ ಆ ಸಾರನ ಮಾರ್ಬಿಟ್ಟು ಯಂಗೂ ಎದ್ರುಗ ಮೇಡಮ್ನವಳೆ ಆಯ್ನ ಬಡ್ಡಿ ಕಿಸ್ಕೊಂತಾಳೆ ಜಯ ಅಮ್ಮಗೂ ಕೊಟ್ರಾಯ್ತು ಇನ್ನು ಆ ಸೊಸೆ ಅವಳೆ ಆಯ್ಮ್ಮು ಕೊಟ್ರಾಯ್ತು ಆ ಪಂಡಿತರು ಸೊಸೆ ಕೇಳಿದ್ರೆ ಯಾರನ್ನ ನಾವು ಹೊಸೊಬ್ಬರನ್ನೂ ಇಟ್ಕೊತಾಳೆ ಹ್ಞೂ ಅವಳೆ ಅವಳು ಸೊಸೆ ಸೊಸರು ಹೇಳ್ಕೊಂಬ ಮೊಮ್ಮಕ್ಳೆಲ್ಲ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಫಸ್ಟ್ ಹೇಳ್ಬೇಕು ಹುಷಾರಮ್ಮ ನಿಮ್ಮ ಅಜ್ಜಿ ಮಾಡ್ದಂಗೆ ಮಾಡಿದ್ದಿ ಅಂದರೆ ப்பங்கார ஒிம்பே ஏன்காட்கிடலாங்க <tiny in the forest> ியல்லா இங்கேடாக் இல்லே அதுக்கண்டு உரித்ததேனிட்டுக்கா இன் கண்ணும் எதிரமனை மேடம்னா மேடம்னா ஆ மேடம் தங்கினா ஏன் கிஸ்திசா அந்த மனித இந்த எல்லாம் எத் எதுக்க கொடுத்து நானே சீரை எதுக்கொணு கொட்னா இவ்வளோ சொந்த ஊர் தந்தி நானும் தவிர போட்ட எதுக்கொழ கொத்தவனே ஏனம்மா ஒன்று விட்டிணாக்கா லை நம்ம மன்க்க வசதாக பார்த்திங்க வந்தா மேடம்னா ஆ மேடம் தங்கி பந்தவளை இஷ்ரிந்தேனோ ஆசையாக்லே இவ்வோ பரீட்சை அதுக்கா பந்தவளே புத்துக்கு புதுக்கோத்தான அவளஹத்தி மாத்தாடக்க ஓதா அதுதான் இன்னா நீங்க அப்படக்கோய் அவள் மத் அவ் நீ ನೋಡಿ ಓದ್ ನಿನ್ ಗಂಡ ಬಾರ ಇಲ್ಲಿ ಏನಕ್ಕ ನೋಡಿ ಓದ್ತದ್ ನೋಡ ಬುಕ್ ಬಗ್ಗೆ ನೋಡೋದ್ ನೋಡ ಕಡೆ ಹೋಗಿ ನೋಡಿ ಹೆಂಗ ನೋಡ್ತಾವ್ ಮಾನ ಮರ್ಯಾದಿ ಅದೇ ನೋಡಿ ಎಲ್ರ ಮಗನವ್ನ ಬಾಯ್ ಮುಚ್ೀನಿ ನಾನು ಹಾಕ್ಬೇಕು ಯಾರ್ನ್ ಮಾಡ್ತು ಬಿಡಾಕೊಂಡು ಅಷ್ಟೇ ಅಷ್ಟೇ ಯಾರ ಮದಿ ಮಾಡ್ತೀವಿ ಬಿಡು ನಿನ್ನ ನಿಮ್ಮ ಅಮ್ಮನ ಅಂತ ಕಳ್ಸಿ ಬಿಡ್ಲಿ சாயங்கோட சரி நான் கேள்னேன் காமாதன் நான் சித்லிங்குவோம் எத்தீனோ நான் கித்தீரோ அவர்தான் கிளண்டு அல்லா முச்சிக்க ஓட நீன்னு அல்லது சார்வா இட்லி கேட்கல அந்த நானுவாங்க ஏ அல்ல கல்யாணி நன் ஆனி நம் அப்போ ஏழ்க்கா ஹௌதனா சர்புடி சாய்ந்தால மாத்தா திம்பா ஜ கம கம ஜ இது இடங்கு நோட்வாக எட்கார அவ்வளோத்தார்த்த எல்லா எட்ந்தீனா எல்லோ மத ஜெய என்னதா என் கமன் நீங்க ஒன் சாப்போ காமக்கு ஒன் சத்தி இப்போ ஒன் ஜத்தி ஏனப்பா நீடி அய்யா முச்சிடுறோம் தான் மைசூர் சிங்குவா பாம்பே சுவா மதிராஸ்வா கல்வா டெல்லி சிவா ஹா பெங்களுர் சுவா நீ ஏதோ மாதாடுவதற்க பண்ணி தேவங்க இது மேலே இட்லி மண்டாய்தோதே எல்லா கித் விட அய்யப்பா ஜேவ் உசூர்ல ஏன் ஒட்டதே உருவோயா நான் எல்லா வந்துவோ அது என்ன கத்தன எல்லா கித் விட்டுவ டிஃபன் பாக்ஸ் எல்டு வந்தேது ஒட்டங்கே உரித்ததே ஹவு எந்த கேல்சாத்துவா ஊனப்பா மந்த் மந்தே பார்த்தவா அது வாட்குளாக ஏன்னு சிக்கல இ ஊர்லிடுத்து உஷாரி உம் உம் நான் சித்லிங்க நான்குனே நெல் ஓகே அஸ்ட் அத்தவனே இவ்வார எல்லா அவர வந்து ஜெயமுங்க சாரூ இட்லி மந்த பிடியா சும்னப்பா அழி அந்த நம்ம நெனை மல்கு அத்து சூஸ்தாக இவ்வளோ எதனோடு முஞ்ச இவ்வளோ எதே ஜெர அய்ய ஒழி கேசாய் ಹೋಗ ಪಂಡಿತ ರಂಗೇ ಮಾತ್ರ ಇಲ್ಲ ಏನ ಹೌಸಿನ ಕೊಡ್ತಾರ ಹೋಗ ಪಂಡಿತ್ ರೀಸ್ಕೊ ಹೋಗೋ ಒಬ್ಬ ಬಿಡುವ ಮಾತಾಸ್ಕೊಂಡ್ ವಾ ಓ ತಿರ್ ಏನ್ ಏನ ಮಗಮ್ಮ ಸಮುದೇ ಸಮಾಚಾರ ನಿಲ್ಲ ಅನ್ನ ಚಾರನಿಲ್ಲ ಹೋಗಪ್ಪಾ ನಂಗಿದ್ದು ಬರ್ತದ ಹೋಗ್ಬೇಕು ಸಿರ್ಗ್ಲಾ ಮತ್ತ್ ಸಿರ್ಗ್ಲಾವ್ ಹೊಸ ವರ್ಷಕ್ಕೆ ಸಿರ್ಲಿ ಚೆನ್ನಾಗಿ ಹೊಸ ಹೊಸ ಡಿಸೈನ್ವಾ ಬರಮ್ಮ ಬರಮ್ಮ ಶ್ರೀದೇವಿ ಉಟ್ಕೊಂಡಿರವೋ ಆಮೇಲೆ ಮಾಲಾಸಿ ಉಟ್ಕೊಂಡಿರವೋ ಸುಹಾಸಿನಿ ಉಟ್ಕೊಂಡಿರವೋ ಹಾ ಬರಮ್ಮ ಬರಮ್ಮ ಸರಿತಾ ಲಕ್ಷ್ಮಿ ಜೈ ಪ್ರಧಾ ಇವರೆಲ್ಲ ಸುಧಾ ಇವ್ರೆಲ್ಲ ಇಂತ ಸಿರ್ಗ್ಲಿ ಉಟ್ಕೊಣದ್ವಾ ಹೊಸ ವರ್ಷ ಬಂತಕಂಡ ಮತ್ ಸಿರ್ಗಲಾ ಮಹತ್ ಸಿರ್ಗ್ಲಾವ್ பிக்சர்ஸ்